Welcome Tamil டிவியின் உலகச் செய்தி அறிக்கையினை தொடர்ந்து பார்க்க இருக்கின்றோம். இன்று உலகத்தில் இடம்பெற்ற மிகவும் முக்கியமான செய்திக்குறிப்புகளை தொடர்ந்து பார்ப்போம். தமிழ்நாட்டு வரலாறு மாறுகின்றது. இன்று தண்ணீர் திறந்துவிடப்பட்டது. கேரளா மாநிலம் குமுளியில் உள்ள முல்லை பெரியாறு அணையிலிருந்து முதல் போக விவசாய சாகுபடிக்காக வினாடிக்கு 200 கன அடி தண்ணீரும் குடிநீருக்காக 100 கன அடி தண்ணீரும் இன்று திறந்துவிடப்பட்டது. விளையாடுவதில்லை என்ற முடிவு மிகப்பெரிய தியாகம் செஸ் வீராங்கனை சௌமியா. ஈரானில் பெண்கள் கட்டாயம் ஹிஜாப் தலைமுடியை மறைக்கும் துணி அணிய வேண்டும் என்ற விதி தனது தனிப்பட்ட உரிமைகளுக்கு எதிராக உள்ளதனால் அங்கு நடக்கவுள்ள ஆசிய செஸ் சாம்பியன் போட்டியில் பங்கேற்கப் போவதில்லை என செஸ் வீராங்கனை சௌமியா சுவாமிநாதன் அறிவித்திருக்கின்றார். தாலிபானுடன் அமைதி உடன்படிக்கையை நீடித்தது ஆப்கானிஸ்தான். ரம்ஜான் விழாக்காலத்தை ஒட்டி தாலிபானுடன் ஏற்படுத்தி கொண்ட தற்காலிக சண்டை நிறுத்த உடன்படிக்கை நீடிக்கப்பட்டதாக ஆப்கானிஸ்தான் அரசாங்கம் தன்னிச்சையாக அறிவித்துள்ளது. அரசாங்கத்தின் முடிவை ஏற்றுக்கொண்டு தலிபான்கள் அமைதி பேச்சுவார்த்தைக்கு வர வேண்டுமென்று அந்த நாட்டின் அதிபர் அஷ்ரப் கனி வலியுறுத்தி இருக்கின்றார். அசாதாரண நிகழ்வாக தலிபான் தீவிரவாதிகள் அங்குள்ள பாதுகாப்பு படையினரை தழுவியதுடன் பொதுமக்களுடன் செல்ஃபியும் எடுத்துக்கொண்டனர். வெனிசுலாவில் நெரிசலில் சிக்கி குறைந்தது 17 பேர் பலி. வெனிசுலா தலைநகரில் இரவு விடுதியில் ஏற்பட்ட நெரிசலில் சிக்கி குறைந்தது 17 பேர் பலியானதை அந்த நாட்டின் உள்துறை அமைச்சர் நெஸ்டர் உறுதிப்படுத்தி இருக்கின்றார். அந்த நாட்டிலுள்ள பள்ளிகளில் வருடாந்த விடுமுறையை கொண்டாடும் விதமாக நடந்த கொண்டாட்டத்தின் போது இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. கால்பந்து அரையிறுதிக்குள் நுழையும் நாடுகள் எவை? பன்றியின் கணிப்பு. சிறப்பு சக்தியுடன் இருக்கும் ஒரு பன்றி கால்பந்து உலகக்கோப்பை போட்டியில் அரையிறுதிக்குள் நுழையும் 4 நாடுகளை தேர்ந்தெடுத்துள்ளதாக அதை நம்புகிறவர்கள் தெரிவிக்கின்றனர். பிரிட்டனில் டெர்பிசியர் பகுதியில் ஹெச் கிராமத்தைச் சேர்ந்த மார்க்ஸ் என்ற இந்த பன்றி பெல்ஜியம், அர்ஜென்டினா, நைஜீரியா மற்றும் உருகுவே ஆகிய 4 நாடுகள் அரை இறுதிக்கு தெரிவு பெறும் என்று பன்றி கணித்திருக்கின்றது. சாட்சியங்களை கலைத்ததாக அமெரிக்காவின் அதிபர் டொனால்ட் ட்ரம்பின் முன்னாள் பிரச்சார மேலாளருக்கு சிறை. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் முன்னாள் பிரச்சார மேலாளர் பால் யமீனை திரும்ப பெற்ற வாஷிங்டன் டிசி நீதிமன்றம் அவரை விசாரணை முடியும் வரை சிறையில் அடைக்க உத்தரவிட்டிருக்கின்றது. 2016 அதிபர் தேர்தலில் ரஷ்ய தலையீடு இருந்ததாக கூறப்படும் குற்றச்சாட்டை ராபர்ட் முல்லர் விசாரித்து வருகின்றார். விசாரணையின் முன் பால் முக்கிய சாட்சியங்களை கலைக்க முயல்வதாக அவர் குற்றஞ்சாட்டியுள்ளார். பிணை விதிமுறைகளை மீறி மறை குறியாக்கப்பட்ட மொபைல் செயலிகளை பயன்படுத்தி பிற நபர்களை தொடர்பு கொண்டதாகவும் மனபோட் மீது குற்றம் சுமத்தப்பட்டிருக்கின்றது. இந்தியர்களுக்கு ஜாக்பாட், பிரிட்டன் விசாவில் புதிய தளர்வுகள். அமெரிக்காவில் தொடர்ந்து கட்டுப்படுத்தி வரும் நிலையில் தற்போது பிரிட்டன் டயர் 2 விசா பிரிவில் மிகப்பெரிய தளர்வை அறிவித்துள்ளது. இதன் மூலம் இந்திய தொழில்நுட்ப அதிகாரிகள், என்ஜினியர்கள், ஆசிரியர்களுக்கு மிகப்பெரிய வாய்ப்பு உருவாகி இருக்கின்றது. பிரிட்டன் பிரதமர் தெரேசோ வெளியிட்ட அறிக்கையில் அந்த நாட்டில் மருத்துவ பிரிவில் தகுதியான மருத்துவர்கள் மற்றும் செவிலியர்கள் பெரிய அளவிலான பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளது. இதனை கருத்தில் கொண்டு டயர் 2 பிரிவில் அளிக்கப்படும் 20,700 விசாவில் மருத்துவர்கள் மற்றும் செவிலியர்களுக்கு முழுமையாக அளிக்கப்படுகின்றது. கின்னஸ் புத்தகத்தில் இடம்பெற்ற வைர மோதிரம். உலகிலே மிகவும் அதிக வெட்டுக்களை உடைய வைர மோதிரம் என கின்னஸ் புத்தகத்தில் இடம்பெற்றுள்ள மோதிரம் குஜராத் மாநிலத்தில் ஏலத்தில் வரவுள்ளது. தாமரை போன்று தோற்றமளிக்கும் அந்த மோதிரத்தில் 36 இதழ்கள் இடம்பெற்றுள்ளது. இதன் மொத்த எடை 58 கிராம் ஆகும். அமெரிக்காவில் கிரீன் கார்டு பெற இந்தியர்களுக்கு 151 ஆண்டுகள் ஆகும். அமெரிக்காவில் வாழும் வெளிநாட்டினர் நிரந்தரமாக வசிக்கவும் பணிபுரியவும் அங்கீகாரம் அளிக்கும் வகையில் கிரீன் கார்டு வழங்கப்படுகின்றது. எனவே இதை பெற அங்கு வாழும் வெளிநாட்டினர் மிகவும் ஆர்வமாக உள்ளனர். ஆனால் தற்போது கிரீன் கார்டு வழங்கப்படும் கட்டுப்பாடுகள் கடுமையாக்கப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் 2017ஆம் ஆண்டு அமெரிக்க குடியேற்றத்தை வழங்கிய கிரீன் கார்டு அடிப்படையில் கணக்கிட்டு பார்த்தால் 4 லட்சம் இந்தியர்கள் கிரீன் கார்டு பெற 151 ஆண்டுகள் ஆகும். ஆப்கானிஸ்தான் தற்கொலைப்படை தாக்குதல், 26 பேர் சாவு. பாதுகாப்பு படையினர், தலிபான் பயங்கரவாதிகள் மற்றும் பொதுமக்கள் சாலைகளில் திரண்டு நின்று கொண்டிருந்த ரம்ஜான் போர் நிறுத்தத்தை கொண்டாடினார்கள். அப்போது அந்த கூட்டத்தில் காரில் வந்த தற்கொலை படையினர் திடீரென்று குண்டுகளை வெடிக்கச் செய்தனர். இதில் உடல் சிதறி 26 பேர் சம்பவ இடத்திலே பலியாகினர். ஆஸ்திரேலியாவில் வான்வெளியில் பறக்கும் டாக்ஸி சேவை. ஆஸ்திரேலியாவில் வான்வெளியில் பறக்கும் டாக்ஸி சேவையை அறிமுகம் செய்ய உபர் நிறுவனம் திட்டமிடப்பட்டுள்ளது. சிட்னியிலிருந்து மெல்போர்னுக்கு அல்லது மெல்போர்னிலிருந்து சிட்னிக்கு அதிக விரைவில் செல்லும் வகையில் வான்வெளியில் பறக்கும் டாக்ஸி சேவை அறிமுகமாக இருப்பதாக தெரிய வருகின்றது. இன்னும் 2 ஆண்டுகளில் இந்த சேவை ஆஸ்திரேலியாவில் அறிமுகம் செய்து 5 ஆண்டுகளில், அதாவது எதிர்வரும் 2023ஆம் ஆண்டுக்குள் இந்த சேவை உலகம் முழுவதும் விரிவுபடுத்த திட்டமிடப்பட்டுள்ளது என தகவல் வெளியாகி இருக்கின்றது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது welcome Tamil டிவியின் உலகச் செய்தி அறிக்கையினை. மீண்டும் நாளை உலகச் செய்தி அறிக்கையில் சந்திப்போம். நன்றி. Welcome Tamil TV.